அனைவருக்கும் வணக்கம். Astro Degree சார்பாக சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் பல சமூகத்தில் உள்ள சந்தேகங்களை கேட்டு விளக்கம் பெற்று வருகிறோம். இந்த வாரம் ஒரு முக்கியமான சந்தேகம் அப்படின்னு சொல்றதை விட ஒரு நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு கேள்வியை ஐயாவிடம் கேட்க உள்ளோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார். சார், தமிழ் புத்தாண்டுக்கு நிறைய பஞ்சாங்கங்கள் வருது சார். இந்த பஞ்சாங்கத்துல நிறைய பஞ்சாங்கங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ வாக்கியம் திருக்கணிதம் பத்தி லாஸ்ட் வீடியோல கூட பேசியிருந்தோம். இப்ப உங்களோட அனுபவத்துல இந்த பஞ்சாங்கங்களோட பரிணாம வளர்ச்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு சார். ஆரம்ப காலத்துல எப்ப இருந்து இந்த பஞ்சாங்கங்கள் நம்ம பார்க்குறோம், எந்த காலகட்டங்கள்ல இருந்து பார்த்துட்டு வரோம், அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா விளக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது பஞ்சாங்க பஞ்சாங்கத்தோட பரிணாம வளர்ச்சின்னு அதை பத்தி பேசணும்னா நிறைய பேசணும், அது பேசிக்கிட்டே இருக்கலாம். பட் இது ரொம்ப சின்ன வீடியோ, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம ரொம்ப பேச முடியாது. ஸோ ரத்த சுருக்கமான கொஞ்சம்
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வர ரிஷிங்கிறவரோட தலைமையில உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கம் தான் அந்த பஞ்சாங்கம் தான் முதல்ல உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு பேரு. அப்ப ஆரம்ப காலத்துல அந்த வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு வந்து பஞ்சாங்கம்னே பேரு கிடையாது. பஞ்சாங்கம்னா பஞ்ச பிளஸ் அங்கம், ஐந்து உறுப்புகளை கொண்டது. அதாவது கிழமை, திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் இது கொண்டது. ஆனா ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கத்துக்கு பஞ்சாங்கம் கிடையாது, திரையாங்கம்.
ஓகே.
திரையாங்கம்ங்கிறது திரையம்னா மூணு அங்கம்னா உறுப்பு, மூணே மூணு உறுப்பு தான் அதுல இருக்கும். மூணே மூணு அங்கம் தான் அதுல இருக்கும். என்னன்னா ஒண்ணு கிழமை, நட்சத்திரம், திதி, மூணு தான் இருக்கும். ஆரம்ப காலத்து பஞ்சாங்கத்துக்கு கரணமும் கிடையாது, யோகமும் கிடையாது. அது மட்டும் இல்ல, அப்ப வந்து ராகு இதெல்லாம் அந்த பழைய பஞ்சாங்கத்துல கிடையாது. அப்ப என்ன, ராகு இதுக்கள் வந்து ஆகாயத்துல கிடையாது. சூரியனுடைய வட்டப்புள்ளியும் சந்திரனோட வட்டப்புள்ளியும் சந்திக்க இடம் தான் ராகு இது. ராகு இதுக்கு வந்து பார்வையும் கிடையாது. பார்வை ராகு இதுக்கு பார்வைன்னு சொல்லக்கூடாது, ராகு இதுக்கு பார்வை கிடையாது. அதனால என்ன பண்ணாங்க, அவங்க வந்து பஞ்சாங்கத்துல ராகு இது சேர்க்கல. இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷமா தான் ராகு இது சேர்த்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு வருஷமா ஆயிரம் வருஷமா ராகு இதுகள் கிடையாது. அப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல வந்து கருநாள், இந்த ஹோரை, அப்புறம் அந்த ராஜ, இந்த சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ஆரம்பகால பஞ்சாங்கத்துல இதெல்லாம் ஒரு ஐநூறு வருஷமா தான் இருக்கு. இந்த பஞ்ச இந்த வந்து இதுல வந்து நம்ம பஞ்சாங்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சதுதான் அந்த திருக்கணித பஞ்சாங்க வாக்கிய பஞ்சாங்கிறது திருக்கணித பஞ்சாங்கம் மாறிச்சு. திருக்கணித பஞ்சாங்கங்கிறது அதாவது நவீன வான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டதுதான் திருக்கணித பஞ்சாங்கம்.
இப்ப இதுல வந்து என்னன்னா, இப்போ அதுல பழைய இதுல வந்து வாக்கிய பஞ்சாங்கத்துல வந்து சந்திரனுடைய மூமெண்ட் இப்படிதான் இருக்கும் போட்டிருப்பாங்க.
ம்.
சந்திரன் இப்படிதான் சுத்தும் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ம்.
ஆனா ஆக்சுவலி சந்திரன் அப்படி சுத்தல. சந்திரன் எப்படி, அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரு ஈர்ப்பு விசை உண்டு.
ம்.
அந்த ஈர்ப்பு விசையால சூரியன் வந்து சந்திரன் இருக்க, பூமி சந்திரன் இருக்க, இப்படி இப்படியும் போயிட்டு போயிட்டு வர்றாரு. இப்படி இவர் இந்த பக்கம் இருக்கிறாரு, இந்த பக்கம் இருக்கிறாரு. அதனால அவருக்குள்ள ஒரு வேரியேஷன்.
ம். வேரியேஷன்.
அது வேரியேஷன் மீன்ஸ் அதுக்கு வந்து நடை பிறழ்வு அப்படிமா.
ம்.
நடை பிறண்டு பிறண்டு நடக்கிறத இவங்க வாக்கியத்தில் இப்படி சுத்துது.
To and fro. To and fro.
இந்த வாக்கியத்துல வந்து சொன்னபடி சுத்துது. ஆனா இதுல திருக்க இது இப்படி இப்படி போயிடுது.
ம். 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 ம்.
இது கொஞ்சம் ஆடி ஆடி இது வேரியேஷன்.
ம்.
இப்படி ஆடி ஆடி போய் வர்றதால என்ன ஆகுதுன்னா ஒரு வித்தியாசம் வருது.
ம்.
அதுலதான் அதுதான் ஒருத்தர் வந்து இத்தனை மணிக்கு நட்சத்திரம் ஆரம்பிக்குது, சதயம் ஆரம்பிக்குதுன்னா இன்னொருத்தர் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழிச்சு சொல்லுவார்.
ம்.
இதுல கூட ஒரு கணக்கு இருக்கு. இந்த ரெண்டு பஞ்சாங்கமே பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு கிட்டத்தட்ட ஒன்னாவே இருக்கும்.
ம்.
அமாவாசை பௌர்ணமிக்கு ஒன்னா இருக்கும். இல்லை மிஞ்சி போனா ஒரு அரை மணி நேரம் வித்தியாசம் இருக்கும்.
வாக்கியத்திலும் திருக்கணிதத்திலும்.
ஆமா ஆமா. அவர் ஆக்கியத்துல எட்டு மணிக்கு அமாவாசை ஆரம்பிக்கன்னா திருக்கணிதத்துல வந்து எட்டுக்கு ஆரம்பிச்சு சொல்லலாம்.
ம்.
அவ்வளவுதான் இருக்கும் வித்தியாசம், ரொம்ப இருக்குது. இந்த அமாவாசையிலேருந்து வித்தியாசம் அதிகமாகி அதிகமாகி அஷ்டமி நவமியில வந்து வித்தியாசம் வந்து கிட்டத்தட்ட பதினேழு நாளையும் இருக்கும்.
ம்.
பதினேழு நாளைங்கிறப்பது ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் வித்தியாசம் வரும்.
ம்.
அப்புறம் அந்த வித்தியாசம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு பௌர்ணமி வரும்போது ரெண்டும் ஒன்றாயிரும்.
ம்.
இதுதான் இந்த ரெண்டு பஞ்சாங்கத்துக்குள்ள வித்தியாசம்.
ம்.
இதெல்லாம் இந்த இதெல்லாம் இந்த வேரியேஷன் எல்லாம் கரெக்ட் பண்ணாதான் திருக்கணித பஞ்சாங்கம் ஒண்ணு.
ம்.
அது இன்னொரு என்னன்னா, நமக்கு வந்து அந்த இப்போ சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஆரம்பிக்கிறதுனால நேரத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு பஞ்சாங்கத்துல ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த வருஷம் கூட இந்த வர வருஷத்துல வருஷ வருஷத்துல ரெண்டு சந்திரகிரகணம் வருது.
ம்.
சந்திரகிரகணம் அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி ஒன்று வருது, ஒரு மார்ச் மூணு நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒன்று வருது.
ம்.
இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு சந்திரகிரகணத்தை வாக்கியத்தில் என்ன சொல்றாங்க, ஒன்பது மணி ஐம்பத்தொரு நிமிஷத்துக்கு ஆரம்பமாக போட்டிருக்கான்.
ம்.
இது திருக்கணிதத்துல ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறுக்கு ஆரம்பிக்கும் போட்டிருக்கான். ரொம்ப இல்லை, அஞ்சு நிமிஷம் தான் வித்தியாசம் இருக்கு. இது கூட எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு நம்ம ஈஸியாக பார்த்துடலாமே.
சரி.
டெலிஸ்கோப் வச்சு யார் எது கரெக்டுன்னு பார்த்துடலாம்.
ம்.
அஞ்சு நிமிஷத்துக்கு கூட யார் சரி சரின்னு பார்த்துடலாம், அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த மாதிரி வேரியேஷன் கொண்டதான் இது. அதாவது வானத்தில் உள்ளது தெளிவாக சொல்வது
திருக்கணிதம்.
இதுக்கு அதான் சித்தாந்தம் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இதுக்கு வந்து நம்ம கவிஞர் கண்ணதாசன் கூட ஒரு பாட்டல் பாடல் அழகாக சொல்லியிருப்பார், சித்தாந்தம் என்ன. இந்த அவள் ஒரு தொடர்ன்னு ஒரு படம், அதில் வந்து தெய்வம் தந்த வீடுன்னு ஒரு பாட்டு.
ம். ம்.
அதில் கடைசி சரணம் மூணாவது சரணத்தில் தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம், மண்ணை தோண்டி தண்ணீர் தேரும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி யானம் கண்டு இதுதான் கட்சி.
ம். ம்.
ஆக தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம். அப்ப நம்ம ஆகாயத்தில் உள்ள கிரக நிலைகளை தெளிவாக சொல்வது திருக்கணிதம்.
திருக்கணிதம்.
இதுதான் இது அவர் அவரே இதுக்கு விளக்கம் கொடுத்தாரு.
திருக்கணிதம்.
ஓகே.
அதனால வந்து நம்ம அந்த காலத்துல சார், ஒரு காலத்துல வந்து வீட்டில் வந்து நம்ம விறகு அடுப்பு வச்சு சமையல் பண்ணோம். விறகு அடுப்பு சமையல் பண்ணோம். அம்மாக்கெல்லாம் அந்த காலத்துல அம்மாக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அடுப்பு, அது இந்த மழை காலத்துல அடுப்பு விறகு எரியவே எரியாது.
ம்
பூ பூன்னு ஊதி ஊதாங்க வச்சு ஊறி நாங்கள் நெஞ்செல்லாம் வலிக்கும், மூக்கெல்லாம் நீராக இருக்கும், கண்ணில் தண்ணி வரும். அப்புறம் கொஞ்ச காலத்துல வந்து ஸ்டவ் அடுப்பு வந்துச்சு, அதாவது கேஸ்.
ம் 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 ரைட்.
கேஸ் வந்து எல்லாரும் ஏற்றுக்கிட்டோமா இல்லையா? யாரும் அதை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி இல்லையா?
ஆமாம் சார், ஏற்றுக்கணும்.
இப்போ இன்னும் இன்னும் சொல்ல போனால் நம்ம மக்கள் அதை கூட சமையல் பண்ணுவாங்க, நீங்கள் ஹோட்டல் வாங்கி சாப்பிடுங்க.
ம்
ஸோ இதெல்லாம் பரிணாம வளர்ச்சி,
எலக்ட்ரிக் ஸ்டவ் இருக்கு,
இதெல்லாம் பரிணாம வளர்ச்சி. இந்த பரிணாம வளர்ச்சி மற்ற விஷயங்களையும் ஏற்றுக்கும் போது இதையும் நம்ம ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிறது தான் முறை.
இதுலையும் ஏற்றுக்கணும்.
அதனால திருக்கணிதம் வந்து இந்த திருக்கணிதம் வாக்கியத்துக்குள்ள வர்றது என்னன்னா அம்மாவும் பிள்ளையும் மாதிரி.
ம்
வாக்கியங்கிறது தாய், அதுலேருந்து வந்ததுதான் திருக்கணிதம்.
ம்
திருக்கணிதங்கிறது ஒரு பிள்ளை. ஸோ ரெண்டு பேருக்குள்ள உறவு யாரையும் எதையுமே தூக்கி எறிய முடியாது. இதுலேருந்து வந்ததுதான் இது.
ம்
அதனால இது வந்து திருக்கணிதங்கிறது பிள்ளை, தாய்ங்கிறது தாய் சேய் உள்ள உறவு தான் இந்த வாக்கியமும் திருக்கணிதம்.
பாக்கி ஒரு Super sir. Sir இப்போ இன்னொரு என்னன்னா, நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்கு. இந்த பஞ்சாங்கங்கள்ல வகைகள் இருக்கு. இப்ப திருக்கணிதம் வாக்கியம் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப திருக்கணிதத்திலே நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்கு. வாக்கியத்திலேயே எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்கு. அது வகைகள் எந்த மாதிரியான வகைகள் சார்? என்ன வேறுபாடுகள் இருக்கு ஒண்ணு ஒண்ணுக்கும்? ஏன்னா எதை ஃபாலோ பண்றதுங்கிறது ஒரு முக்கியம் சார்.
நமக்கு வந்து இல்லை இல்லை அதை ஃபாலோ பண்ணுறதை பற்றி நமக்கு பல நேரங்கள் பல விஷயங்கள் பேசியாச்சு.
கரெக்ட்.
இது என்னென்ன பஞ்சாங்கங்கள் இருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் நிறைய. நான் வந்து எல்லா பஞ்சாங்கமும் வாங்குவேன்.
சரிங்க.
எந்த பஞ்சாங்கத்துக்கு கண்ணில் எந்த ஆறு பஞ்சாங்கம் போட்டாலும் நீங்கள் போட்டால் கூட வாங்கிடும். எனக்கு ஏன்னா ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். எந்த பஞ்சாங்கத்தையுமே நான் குறை சொல்லக்கூடாது.
Correct sir.
எல்லா எல்லா பஞ்சாங்கத்தையும் படிக்க படிக்க உங்களுக்கு பஞ்சாங்க அறிவு நிறைய வரும்.
நிறைய கரெக்ட்
அப்படின்னா தான் நானும் அறிவு பெருக்கிட்டேன்.
கரெக்ட்.
இப்போ வாக்கியத்தில் பஞ்சாங்கத்தை எடுத்து திருக்கணிதம் முதல்ல பார்ப்போமே.
சொல்லுங்க சார்.
திருக்கணிதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து தஞ்சாவூர் பஞ்சாங்கம்னு ஒரு பஞ்சாங்கம் இருக்குது.
சரிங்க சார்.
இந்த தஞ்சாவூர் பஞ்சாங்கம் தான் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்த பஞ்சாங்கம். இப்போ தஞ்சாவூர் பஞ்சாங்கங்கிறது இந்த இருக்கு பாருங்க, இதுதான் தஞ்சாவூர் பஞ்சாங்கம்.
தஞ்சாவூர் பஞ்சாங்கம்
இந்த தஞ்சாவூர் பஞ்சாங்கத்தில் மேலேயே போட்டிருக்கோம். தஞ்சாவூர் பஞ்சாங்கம் எப்படி வந்ததுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது வருஷம், நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வருஷம் ஆகிப்போச்சு பஞ்சாங்கத்தில்.
ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது. அதாவது ஆங்கிலேயர் காலத்திலேயே இது நடைமுறையில்.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து இந்த பஞ்சாங்கம் வருது. இந்த பஞ்சாங்கம் பாருங்க, தஞ்சாவூர் பஞ்சாங்கம். இது வந்து தமிழில் முழுக்க எழுதப்பட்ட சமஸ்கிருத பஞ்சாங்கம்.
ம்
இது வந்து தெலுங்கு விஷயம் பண்ண ஆரம்பிக்கும். இந்த பஞ்சாங்கம் இருக்குது, தஞ்சாவூர் பஞ்சாங்கம் இது. அடுத்து இந்த பஞ்சாங்கம் வந்து
அது கொடுத்துருங்க சார்.
இந்த பஞ்சாங்கம் இருக்கு பாருங்க, இது வந்து காஞ்சி மடத்து பஞ்சாங்கம்.
ம்
காஞ்சி மடத்துல இருந்து இந்த பஞ்சாங்கம் வருது. இந்த பஞ்சாங்கத்துல மேலேயே போட்டிருக்கோம். அந்த பாருங்க, நூத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷ பிரசுரம்னு போட்டிருக்கு, மேலேயே போட்டிருக்கு. இப்போ உள்ள பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மடாதிபதியா இருந்தவர் வந்து திருச்சிக்கல் பஞ்சாங்கம் போடுறதுக்கு ஒப்புதல் கொடுத்து கொடுத்த ஒரு ஸ்ரீமுகம்னு இங்க இருக்கு, முன்பக்கத்துல இருக்கு ஸ்ரீமுகம்.
ம் ம்
ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழு டிசம்பர் பதிமூணுல இருந்து இந்த பஞ்சாங்கம் இருக்கு. நூத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷம். இப்போ வந்து இந்த விசுவாசம் வந்து நூத்தி நாற்பத்தொன்பது வருஷம் பஞ்சாங்கம்.
வருஷமா வருது. தலைமுறை தலைமுறையாக
அது இந்த மேலேயே போட்டுருக்கு. இது வந்து திருக்கணிதம். இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை கணிச்சு கொடுக்கறது யாருன்னா தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த, அது தென்காசியில மேலப்பாவூர்னு ஊர் இருக்கு. மேலப்பாவூர் ஊரை சேர்ந்த ஒரு அண்ணன் தம்பி நாலு பேர் ஒரே குடும்பத்துல வருவாங்க. K Narasimhan, K Rajarama Gopal, K Govindan, K Venkatesan. இது அண்ணன் தம்பி நாலு பேரும். இந்த நாலு பேரும் அந்த பஞ்சாங்கத்தை கணிச்சு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு தென்காசி மாவட்டத்துக்கு கிடைச்ச ஒரு பெருமை. இது வந்து காஞ்சி மடத்து பஞ்சாங்கம்.
அருமை சார்.
அடுத்து வாசன் பஞ்சாங்கம். வாசன், இது வாசன் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் நிறைய பேருக்கு இருக்கும். இது ஒரு நல்ல பஞ்சாங்கம். இதுவும் திருக்கணித பஞ்சாங்கம் தான். அது கொஞ்சம் காஞ்சி மடத்து பஞ்சாங்கம் திருக்கணிதம் தான். அப்புறம் இது
சீனிவாஸ்,
சீனிவாசன் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கம் சேலத்திலிருந்து வருது. டாக்டர், அதாவது கணித கணித கலாமணி, அதாவது டாக்டர் எம் வி நரநாராயணன் அவர்களால் கணித்து வெளியிடப்படும் பஞ்சாங்கம். இது வந்து சீனிவாசன் பஞ்சாங்கம். இது வந்து இதுவும் திருக்கணிதம் தான். அடுத்து இந்த சபரி சபரி பஞ்சாங்கம் சொல்லிட்டு இது ஈரோட்ல இருந்து வருது. இது ஜோதிட எழுத்தாளரும் ஜோதிட கணித வல்லுநருமான பஞ்சாங்க கணித வல்லுநருமான எஸ் எம் சதாசிவம் அவர்களால் கணித்து வெளியிடப்படும் ஒரு பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கம் இது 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 வந்து திருக்கணிதம் தான். இது ஈரோட்ல இருந்து வருது.
இதெல்லாம் திருக்கணிதம்.
அப்புறம் இன்னொரு பஞ்சாங்கம் என்னன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால இருந்து ஒரு பஞ்சாங்கம் போடுறாங்க, ராஷ்டிரிய பஞ்சாங்கம்னு பேரு. இந்த ராஷ்டிரிய பஞ்சாங்கம் எங்க இப்போ எங்கிருந்து வருதுன்னா கல்கட்டால இருந்து, கல்கட்டால செல்கப்பட்டோட பொசிஷனல் அஸ்ட்ரானமி சென்டர்ல இருந்து அந்த பஞ்சாங்கம் ரிலீஸ் ஆகுது. அதாவது ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து அந்த பஞ்சாங்கம் வருது. எப்படி வருதுன்னா அங்க அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு பல மொழிகள் வருது அந்த பஞ்சாங்கம். அதாவது ஹிந்தி, இங்கிலீஷ், உருது, சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராத்தி, குஜராத்தி, ஒடியா, பெங்காலி, அஸ்ஸாமி, பஞ்சாபி, இப்படி எல்லா மொழிகளிலும் இந்த பஞ்சாங்கம் வருது. இந்த பஞ்சாங்கம் எப்போ வரும் அப்படின்னா மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரும். அது எப்போ மார்ச் இருபத்தி ரெண்டுனா அன்னைக்கு வந்து சக ஆண்டு தொடக்கம். அதாவது மார்ச் மாதம் இருபதாம் தேதி சூரியன், அதாவது பகலும் இரவும் சமமா இருக்கும். ஈக்வினாக்ஸ் அப்படிமா, பகலும் இரவும் அன்னைக்கு சமமா இருக்கும். அன்னைக்கு வந்து எப்படின்னா நம்ம நேர பூமி திரைக்கு நேர மேலே சூரியன் இருக்கும்.
அன்னைக்கு தான் உண்மையிலேயே வசந்த காலம் ஆரம்பிக்கும். அதனால இந்த பஞ்சாங்கத்துல அதாவது லீஃப் வருஷத்துல வந்து இருபத்தி ஓராம் தேதி ஒரு மார்ச் இருபத்தி ஒன்று, சாதாரண வருஷத்துல மார்ச் இருபத்தி ஒண்ணுல இருந்து வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல அந்த பஞ்சாங்கம் தான் இருக்கும். தேசிய நாட்காட்டின் பேரு தேசிய காலண்டர் வந்து மந்த்லி காலண்டர் அங்கே வரும். அது கரெக்டாக மார்ச் மாதம் தான் வரும். அந்த பஞ்சாங்கம் வந்து அருமையான பஞ்சாங்கம். அது வந்து திருக்கடையூர் பஞ்சாங்கம் தான். இந்தியா பூரா அந்த பஞ்சாங்கம் இருக்கு. இது வந்து ராஷ்டிரிய பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து வருது. அடுத்து நம்ம வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கத்திலே இது திருநெல்வேலி பஞ்சாங்கம், எங்க ஊர் பஞ்சாங்கம், எங்க ஊர் எங்க மாவட்டத்து பஞ்சாங்கம். இதை நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். நான் முதல்ல பார்த்தா பஞ்சாங்கம் தான். இது வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு வருஷமா அது வந்து பஞ்சாங்கம். இது வாக்கிய பஞ்சாங்கம் நூற்றி ஐம்பத்தி ஒரு வருஷமா இந்த பஞ்சாங்கம் வருது. இது வந்து திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கம். அடுத்தது
ஆமாம்,
பாம்பு பஞ்சாங்கம்.
அது கொடுத்துருக்கோம்.
இது வந்து வந்தீங்கன்னா பாம்பு பஞ்சாங்கம். இந்த பாம்பு பஞ்சாங்கம் நூற்றி ஐம்பது வருஷமா வருது. அதாவது திருநெல்வேலி பஞ்சாங்கம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பது. இது வந்து இருபத்தி எட்டாம் நம்பர் பஞ்சாங்கம் போட்டிருக்கோம். இருபத்தி எட்டாம் நம்பர் ஏன் போட்டாங்கன்னா அந்த காலத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா அந்த பஞ்சாங்கம் வந்து புதுசுல இருபத்தெட்டு பக்கம் தான் இருந்ததாம். அதனால இந்த பஞ்சாங்கத்துக்கு இருபத்தெட்டாம் நம்பர் பஞ்சாங்கம்னா பேர் வச்சதாகவே ஒரு சிலர் சொல்லுவாங்க. அது செவிவழி செய்தி. ஏன்னா இது இருபத்தெட்டாம் நம்பர் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் சென்னை கொண்டித்தோப்புல இருந்து வருது. இதுவும் அதாவது நூத்தி ஐம்பது வருஷமா வருது
பாம்பு பஞ்சாங்கம் இல்லைங்க,
பாம்பு பஞ்சாங்கம். அது இது ஆற்காடு பஞ்சாங்கம். இந்த ஆற்காடு பஞ்சாங்கம் ஆற்காடுல இருந்து ஒன்று வரும், மதுரையில இருந்து ஒன்று வரும். இந்த ஆற்காடு பஞ்சாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷ வருஷத்துல இருந்து வருது. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா இருந்தது அந்த ஆற்காடு பஞ்சாங்கம். இந்த ஆற்காடு பஞ்சாங்கம்னு மதுரையிலேருந்து ஒன்று வரும். அது வந்து இந்திரா பதிப்பகம்னு சொல்லுவோம். சவுத்துல இருக்கவங்க பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் இருக்கவங்க அந்த பஞ்சாங்கம் வாங்குவாங்க. இது வந்து ஆற்காடு பஞ்சாங்கம். இது ஸ்ரீரங்கம் மடத்து பஞ்சாங்கம். இந்த ஸ்ரீரங்கம் மடத்து பஞ்சாங்கம் வந்து கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு வருஷமா அந்த பஞ்சாங்கம் வந்துட்டு இருக்கு. ஸ்ரீரங்கத்துல இருந்து ஒரு ஸ்ரீரங்கம் மடத்துல இருந்து அந்த பஞ்சாங்கம் வருது. இதுவும் ஒரு வாக்கியம் தான். இந்த பஞ்சாங்கத்துல வெள்ளை பஞ்சாங்கம் சொல்லுவாங்க ஜோசியர்கள்.
ஒயிட் கலர் இருக்கிற
ஒயிட் வெள்ளை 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 பஞ்சாங்கம் சொல்லுவாங்க. இது கடலூர்ல இருந்து வருது. இது வந்து ஜோசியர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் நூத்தி எட்டாம் நம்பர் பஞ்சாங்கம் சொல்லுவாங்க.
இது இது நூத்தி எட்டு பக்கம் இருக்குதுங்க.
அப்படிலாம் இல்லை, நூத்தி எட்டாம் நம்பர் பஞ்சாங்கம் இருக்கு பேரு.
சரிங்க சார்.
இப்படி பஞ்சாங்கங்கள் வந்து நிறைய வந்திருக்கு நமக்கு. ஸோ இந்த பஞ்சாங்கத்துல வந்து நீங்க நிறைய பஞ்சாங்கங்களை வாங்கி படிக்க படிக்க உங்களுக்கு ஒரு பஞ்சாங்கத்துல இல்லாத விஷயம் இன்னொரு பஞ்சாங்கத்துல இருக்கும். அந்த மாதிரி அதனால நீங்க எல்லா பஞ்சாங்கம் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அறிவு வந்து கண்டிப்பாக உண்டாகும்.
ம் ம்
தான் இதான் பஞ்சாங்கத்தோட வாழ்க்கை.
சரிங்க சார். சார் கடைசியாக ஒரு கேள்வி சார்.
சொல்லுங்க.
அந்த காலத்துல நீங்க பார்த்த பஞ்சாங்கங்களுக்கும் இப்ப நீங்க பார்க்குற பஞ்சாங்கத்துக்கும் என்ன வேறுபாடுகள் சார்? ஏன்னா பஞ்சாங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொன்னீங்க சார், எந்த மாதிரியான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு?
அதாவது சார், அதாவது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதுல தான் பிரிண்டிங் மிஷின் கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி பிரிண்டிங் மிஷின் கிடையாது.
ம்.
அப்ப இந்த பஞ்சாங்கம்லாம் எப்படி இருந்ததுன்னா அந்த காலத்துல ஓலைச்சுவடி தான் இருக்குமா.
ம்.
ஓலைச்சுவடி இருக்குன்னு சொன்னா யாராவது ஒருத்தர் பஞ்சாங்கம் எழுதி அந்த அரசர்களுக்கு அனுப்பிடுவாங்க.
ம்.
நிறைய காப்பி எடுக்க முடியாது இல்லையா?
ம். ம்.
அரசருக்கு அனுப்பி அரசர் வந்து அந்த அந்த ஆஸ்தான ஜோசியராக இருக்கார் இல்லையா, அவருக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கு தெரியாது.
ம்.
அவர் என்ன பண்ணாரு, அங்க இருக்கிற அந்த நாட்டில் இருக்க ஜோசியர்களை ஒரு மாசத்துக்கு ஒருத்தர் கூப்பிட்டு இத்தனாம் தேதி அமாவாசை, இத்தனாம் தேதி பௌர்ணமி, இத்தனாம் தேதி தீபாவளின்னு அவர் சொல்லுவார்.
ம்.
அவ்வளவுதான். அவர் ஊருக்கு போனோன்னு என்ன பண்ணா அந்த ஊர் மக்கள்லாம் அவர்கிட்ட தான் வந்து கேட்பாங்க, ஜோசியர்கிட்ட தான் வந்து கேட்பாங்க, என்னைக்கு இங்கே அமாவாசை, என்னைக்கு பௌர்ணமி, என்னைக்கு தீபாவளி, என்னைக்கு நான் கொண்டாடணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு சமுதாயத்தில் அன்னைக்கு ஜோசியர் வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு இடத்துல இருந்திருக்காரு.
இருந்தாங்க இருந்தாங்க.
அவங்களுக்கு வந்து சனி பயிற்சி பற்றியோ குரு பயிற்சி பற்றியோ எதுவுமே தெரியாது. ராம ஆண்டான் ராவண ஆண்டான் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இதே இது வந்து இதே பஞ்சாங்கம் வந்து இப்போ இப்போ லேட்டஸ்டாக நைன்டீன் ஃபிஃப்டி நைன்டீன் ஃபிஃப்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தில் இந்த நாளிகை கணக்கு தான் போட்டிருப்பான்.
ம்.
நாளிகை கணக்கு ஐஎஸ்டி டைம்ல இருக்காது. நம்ம வீட்டில் இருக்க டெய்லி ஷீட் கேலண்டர் இருக்கும், இந்த பஞ்சாங்கத்தில் இருக்காது. டெய்லி ஷீட் கேலண்டர் வந்து இன்னைக்கு என்ன நட்சத்திரம் என்ன திதி அவ்வளோதான் நீங்கள் பார்க்க முடியும். மறுபடியும் இந்த அதில் வந்து இப்போ போடுற மாதிரி இந்த கிரக மூமெண்ட்ல இருக்காது, இல்லை கிரக சஞ்சாரங்கள் எதுவுமே இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, என்ன பண்ணாங்க, இது ஜோசியருக்கு மட்டும்தான் தெரியும். ஜோசியருக்கு மட்டும்தான் நாளிகை கணக்கெல்லாம் போட்டு அவரால் மட்டும்தான் அதெல்லாம் ஜாதகம் எழுதுனா அதை அவர் தான் மாற்றுவார். அந்த நாளிகை மணிக்கணக்கு மாற்றி அது மாதிரி நம்பரும் ஒன்று ரெண்டு மூணு இருக்காது. நம்பர் வந்து காணாம அருவனா அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அதனால இந்த ராகு அந்த குரு பயிற்சி சனி பயிற்சியெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது, ஜோசியருக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். சரி.
அதனால மக்கள் யாருக்கும் டென்ஷன் கிடையாது. இப்போ வந்து இந்த அநேகமாக அந்த எனக்கு தெரிய ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் அந்த தனியார் தொலைக்காட்சியெல்லாம் வந்த பிறகுதான் அவங்க போட்டு அவங்க அவங்க பயனடைக்க மக்கள் இதை ஜோசியத்தை கையில் எடுத்துக்கிட்டு நிறைய பயங்காட்டி மக்களை பயங்காட்டி அல்லாட வச்சுட்டாங்க.
இது கொஞ்சம் பிரபலமா. ம். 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 கரெக்ட் சார்.
அதான் உண்மை, உண்மை அதுதான்.
உண்மை உண்மை உண்மைதான்.
அவங்க சம்பாதிக்கிறதுக்காக மக்களை வந்து பயங்காட்டி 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 ஒரு இது வந்து இந்த குரு பயிற்சி சனி பயிற்சிகள் எப்பவும் நடக்கிறது தானே.
ம்.
எத்தனை இந்த இந்த உலகம் எத்தனை யுகமா இருக்கு, யாராவது பயந்தாங்க இல்லையே.
கரெக்ட்.
ம் அதான் இந்த நவீன வளர்ச்சி அடைய அடைய மக்களுக்கு வந்து
ஆனா இதெல்லாம் ஒரு அஹ், இப்ப எ- எது பெருசு எது சிறுசுங்கிற மாதிரி அஹ், போட்டி போட்டுட்டு பேசுறதை விட்டுட்டு சார், இந்த பஞ்சாங்கம் எழுதுனவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது தான் சார். ஏன்னா ஆனா அவங்க எவ்வளவு எஃபோர்ட் போட்டு எழுதியிருக்காங்க,
பஞ்சாங்கம் உண்மையிலே சார், இந்த பஞ்சாங்கம் இந்த பஞ்சாங்கம் வந்து நான் எழுதுறது வந்து அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது.
காரியம் கிடையாது சார் உண்மையிலே.
இப்போ பஞ்சாங்கம் எழுதி வருஷம் பூரா கணக்கு பண்ணணும்.
கரெக்ட்.
அது இந்த பண்டிகை நிர்ணயம்னு ஒரு கணக்கு இருக்கு.
ம்.
பண்டிகை என்னைக்கு தீபாவளி வருது, என்னைக்கு நைட்டா நாளைக்கு நைட்டா அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்றது அவங்க தான்.
கரெக்ட்.
இப்போ அவங்க வந்து ஒரு உத்தரவு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பஞ்சாங்கம் போட்டாங்கன்னா நம்ம எல்லாருமே ஏன் இதுன்னு கேட்கறது இல்லையே. இருபத்தி வந்து தீபாவளிலாம் இருபத்தி வந்து எல்லாரும் கொண்டாடிடுறோம் இல்லையா?
கரெக்ட். கரெக்ட்.
இல்லை யாருமே வந்து அப்ப அவங்க சப்போஸ் நான் ஒரு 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 கற்பனை தானே, இதை வந்து போதுமான அளவுக்கு வருமானம் இல்லை, எதுக்கு இந்த தொழில் பார்க்கணும், எல்லாரும் இதை ஒதுங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சமுதாயம் என்ன ஆகும்?
உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் சார்.
கொஞ்சம் யோசனை பாருங்க.
ரொம்ப டிஃபிகல்ட் சார். கவர்மெண்ட் ஹாலிடே விட முடியாது, கல்யாணங்கள் நடக்காது,
கவர்மெண்ட் ஹாலிடே விட முடியாது, கல்யாணம் நடக்காது, மக்களை வந்து என்னைக்கு தீபாவளி கொண்டாடுது, என்னைக்கு பொங்கல் கொண்டாடுது, ஆமா, நல்ல நாளே தெரியாது, என்ன வியாபாரம் இருக்காது, கடையில் வியாபாரம் இருக்காது, வியாபாரம் படுத்துறோம்.
இல்ல நல்ல நாளே கிடையாது சார். எது சுபமுகூர்த்தமே தெரியாது.
இன்னைக்கு வந்து என்ன அப்பா இறந்தவங்களுக்கு திதி கொடுக்க முடியாது, சமுதாயமே சமைச்சு போவோம்.
உண்மை சார்.
இந்த பஞ்சாங்கங்கிறது வேதத்திலேயே இருக்கு. வேதத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கம் அப்படியே இந்த அப்படியே ஒரு ஆல ஆலமரத்து வேர் மாதிரி அப்படியே போகும், உள்ளே போகும். இந்த பஞ்சாங்கிறது அவ்வளவு முக்கியமான ஒரு சமுதாயத்துல. அந்த சமுதாயத்தையும் என்ன நீங்க நல்லா யோசனை பண்ணீங்கன்னா இந்த பஞ்சாங்கம்னு ஒண்ணு வரலன்னா கவர்மெண்ட்டுக்கு லீவ் விட முடியாது, லீவ் விடுறது கஷ்டம்.
வழி நடத்துறதே பஞ்சாங்கம் தான்.
மக்களுக்கு என்னைக்கு பண்டிகை, கோயில் காரியங்கள் என்னைக்கு இது தேரோட்டம், என்னைக்கு பங்குனி உத்திரம், என்னைக்கு தைப்பூசம், என்னைக்கு அழகர் ஆத்துல இருக்கிறது, இது எல்லாமே தெரியாம போயிடும் இல்லையா?
எதுவுமே சுபகாரியங்கள், கோயில் எதுவுமே தெரியாம போயிடும்.
ஸோ சமுதாயமே அப்படி சமைச்சு நிற்கும். அப்ப அந்த ஜோதிடம் இந்த பஞ்சாங்கம் கணிக்கிறவங்க எவ்வளவு இந்த சமுதாயத்துல முக்கிய முக்கியமானவங்க. ஸோ அவர்களெல்லாம் உண்மையெல்லாம் அவர்களெல்லாம் அவங்களுக்கு போதுமான வருமானம் கிடையாது.
அர்ப்பணிக்கிறாங்க சார் அவங்க.
இல்லை, இந்த பஞ்சாங்கத்தில் அதிகபட்சம் போனால் நூற்றி தொண்ணூறு ரூபா இருக்கும். அதில் எனக்கு தெரியும் அதிகபட்சம் நூற்றி தொண்ணூறு தான் நினைக்கிறேன், அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் இப்போ சாதாரண புஸ்தகமே சாதாரண புஸ்தகமே நூற்றி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் கேட்குது சாதாரண புஸ்தகமே.
ஆனா அவங்க எதிர்பார்க்காம அந்த சேவையை நீங்க சொன்ன மாதிரி
உங்களுக்கு அந்த அளவுக்கு அது வருமானம் கிடையாது. இதெல்லாம் எல்லாம் வெறுத்துட்டு பஞ்சாங்கம் கணிக்க போயிட்டாங்கன்னா நம்ம நாடு சமைச்சு போவோம் உண்மை.
உண்மை சார்.
ஸோ அதெல்லாம் அது கடின உழைப்பு கொடுக்குற அவங்க எல்லாம் உண்மையிலே வணங்கத்தக்கவர்கள். அவர்களை வாழ்த்துவோம், வணங்குவோம்.
பஞ்சாங்கம் வாக்கியமாகட்டும் திருக்கணிதமாகட்டும் பஞ்சாங்கத்தை கணித்தவர்களை வணங்குவோம், வாழ்த்துவோம். நன்றி.